Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரிப் டிப்பாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவான டிப் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக நேச்சுரலாக கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி தான் அவங்க நேச்சுரலாக கன்சீவ் ஆனதை நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியாக போட போகிறதில்ல, பட் இந்த டிப்பை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அது என்ன அப்படிப்பட்ட எஃபெக்டிவான டிப் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த டிப் என்ன, அதுக்கு நம்ம எதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை. இது வந்து நம்ம நிறைய விதத்தில் சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கணும், என்ன ஃபார்மேட்டில் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். இதை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இந்த முருங்கைக்கீரையை வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு, உங்களுக்கு இப்போ ரெண்டு பேருக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஜூஸ் மாதிரி நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கு ஒரு ஸ்க்யூஸ், அதாவது இப்போ ரெண்டு கிளாஸ்னால் ரெண்டு கிளாஸ்லேயும் ஒரு தடவை ஒரு ஸ்க்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லெமனை வந்து லைட்டாக அப்படி பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் பெப்பர், ஒரு பிஞ்ச் சால்ட்டு ஆட் பண்ணி டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் இதை குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய முக்கியமான ஒரு அருமருந்தாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே பெண்களோட கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகளை சரி பண்ணி அவங்களுக்கு ஒருவேளை நீர்க்கட்டி இருக்கலாம், இல்லை கர்ப்பப்பையில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், இரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கலாம், அனிமியா பிரச்சனை இருக்கலாம், இதனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம், கருமுட்டை வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த கர்ப்பப்பை சம்மந்தமாக நீர்க்கட்டி, ஃபைப்ராய்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். இது எல்லாமே சரியாகிறதுக்கு ஒரே அருமருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தண்ணீர். இதை வந்து டெய்லி ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்களும் இருக்காங்க. அதில் ஒரு சிஸ்டரும் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதை வந்து கணவர்களுக்கு இது எந்த விதத்தில் உதவி பண்ணுது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு சிஸ்டர் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு, ஹாய் அக்கா, எனக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, thirty five days morning check பண்ணேன். இந்த மந்த் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன், பட் எனக்கு சுகர் இருக்குது. நான் முருங்கைக்கீரை தண்ணீர் ரெகுலராக குடித்தேன், நிறைய வாட்டர் குடித்தேன், டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டேன், ஒயிட் சுகர் சுத்தமாக நான் எடுக்கவே இல்லை. அப்புறம் நான் முருகனை நான் ரொம்ப அழுது வேண்டிக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா அந்த முருங்கைக்கீரை தண்ணீர் அப்படிங்கிறத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இந்த முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஈவன் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க, சுகர் இருக்கிறவங்க எப்படி கன்சீவ் ஆகுறது, சுகர் இருக்கிறவங்களுக்குன்னு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக வந்து வீடியோ போட முடியாது. பட் இருந்தாலும் இந்த மற்றவங்க ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான் உங்களுக்கும். பட் இருந்தாலும் சுகர் இருக்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரை தண்ணீர் வந்து எடுத்துக்கிட்டீங்க, அது வந்து கணவன் மனைவி யாராக இருந்தாலுமே யாருக்கு சுகர் இருந்தாலுமே இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹஸ்பண்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் வந்து நல்லா சுரக்கிறதுக்கும் அவங்களோட ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும் அதோட மட்டும் இல்லாமல் அதோட மொட்டாலிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே நல்லா இருக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை தண்ணீர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு மாதிரி தான். இது வந்து ஒரு மருந்தோ அதனால இவ்வளோ நாள் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற வரைக்குமே நீங்கள் வந்து ரெகுலராக டெய்லியுமே இதை எடுத்துகிட்டு வரலாம். வேணும்னா ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது அல்சரேட்டிவ்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வேணால் அந்த லெமனை மட்டும் வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி முருங்கைக்கீரை ச தண்ணியை வந்து இந்த மாதிரி நல்ல தண்ணி கலந்து கூட நீங்கள் நிறைய தண்ணி கலந்து கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களால் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஸோ கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை தண்ணீர் வந்து நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.